அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கொஷின் டேக்கில் இருக்கக்கூடிய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்லாம் பார்த்துருப்போம். இப்போ அந்த கொஷின் டேக்கில் ஸ்கூல் புக்கில் காணப்படக்கூடிய கேள்வியை நம்ம சால்வ் பண்ண போகிறோம். The most important, சரியா? அப்போது ஸ்கூல் புக்கில் கடைசியாக உனக்கு விதிகளெல்லாம் சொல்லி கொடுத்துருப்பேன் போன இதுவில். அந்த எல்லா விதிகளையும் இங்கே நம்ம அப்ளை பண்ணி ஆன்சரோடு போட போகிறோம். கடைசி வீடியோவில் இதை ரெண்டுமே நான் உனக்கு சொல்லி கொடுத்துருப்பேன். நம்ம என்ன பண்ணுவோம், இதை பார்த்துட்டு உள்ளே போவோம். மாணவர்கள் என்ன பண்ணுங்க, இந்த பாக்ஸில் இருக்குது, இந்த பேசுகிறது இதெல்லாம் இருக்குன்னு விட்டுறக்கூடாது. இதுல இருந்து நம்மளுக்கு கொஷின் வரும். You want a chocolate. அப்போது இது நம்ம பார்க்குறோம், ஆக்சிலரி வேர்பே கிடையாது. அப்போது இது ப்ரெசண்ட்டில் இருக்கக்கூடிய வார்த்தை. ப்ரெசண்ட்டில் வார்த்தை காணப்பட்டால் டூ போடணும். கொஷின் பாசிட்டிவ்ல இருக்குது, அதனால் நெகட்டிவ்ல எழுதி முன்னாடி என்ன வார்த்தை இருக்கோ அதை போட்டுக்கிறோம். புரியுதா? இது அதே மாதிரி இதுவும் you have a test. அப்போ இங்க ஆவ்ன்ற வார்த்தை வந்திருக்கு. அப்போ இது என்னது, ப்ரெசென்ட்ல இருக்கக்கூடியது. ப்ரெசென்ட்ல இருந்தால் என்ன பண்ணணும், டூ போடணும். கொஷின் பாசிட்டிவ்ல இருக்கு, ஆன்சரை நெகட்டிவ்ல எழுதி முடிச்சிருக்கும். முடிச்சுட்டு முன்னாடி என்ன வார்த்தை இருக்கோ அதை நம்ம என்ன பண்ணுவோம், போட்டுருவோம். அப்போ உனக்கு தெரியக்கூடியது என்னன்னா, இதுக்கு முந்தின வீடியோ நம்ம போட்டிருக்கக்கூடியதை ஃபுல்லாக பார்த்துட்டு இந்த வீடியோவை பார், உனக்கு கரெக்டாக புரியும். ஏன்னா அந்த வீடியோவில் தான் ரூல்ஸு ஃபுல்லாக அழகாக சொல்லி கொடுத்துருப்பேன். இப்போ நம்ம உள்ளே போவோமா? இப்போ 8வது புத்தகம் எப்படிலாம் எழுதலாம், இஸ்ஸு நாட்டு அதை சேர்ந்தா எப்படி எழுதலாம், அதெல்லாம் சும்மா பாக்ஸில் கொடுத்துருப்பாங்க ஜென்ரலாக. நம்ம உள்ளே இருக்கக்கூடிய எக்ஸசைஸில் இருக்கக்கூடியதை நம்ம என்ன பண்ண போகிறோம், பார்க்க போகிறோம். இங்கே பார், இதை நம்ம பார்த்துட்டோம். You are a student போன வீடியோலேயே பார்த்துட்டோம், சரியா? அதனால் இந்த பாக்ஸில் இருக்கிறத நான் எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறேன். She is a doctor. கொஷினை படிக்கிறோம். ஃபஸ்ட்டு கொஷினை படிக்கிறோம். கொஷின் பாசிட்டிவ்ல இருக்குது, ஆன்சர் நெகட்டிவ்ல மாறப்போகுது, அவ்வளவுதான். இங்கே இஸ்ன்றது தான் வேர்பு, அதை நெகட்டிவ்ல மாற்றிருக்கோம். மாற்றிட்டு முன்னாடி என்ன இருக்கோ அதை போடுவோம், போட்டிருக்கோம், அவ்வளோதான். கொஷின் மார்க் முடிஞ்சுது. இப்போ அடுத்து பாரு, the books are interesting. இதுவும் போன வீடியோவில் பார்த்தது தான். கொஷின் பாசிட்டிவ், ஆன்சரை நெகட்டிவ்ல எழுதணும். இங்கே வேர்பை நெகட்டிவ்ல மாற்றியாச்சு. முன்னாடி the books நிறைய இருக்குது, அப்போ ப்ளூரல் ஃபார்மில் இருக்கிறதுனால தே போட்டிருக்கேன்.
புரியுதா? டேக் ப்ளூரல் ஃபார்மில் காணப்பட்டா டேகை போட சொல்லியிருப்போம் உனக்கு. தே மறந்துடாதீங்க, ரொம்ப முக்கியமானது. I can swim. அப்போ நீ என்ன பண்ணணும்? கொஷின் பாசிட்டிவ், இப்போ இதை நெகட்டிவ்ல மாத்திட்டு முன்னாடி என்ன இருக்கோ அதை போடுற, அவ்வளவுதான். இப்போ இங்க வா, you should obey the elders. அப்போ கொஷினை படிக்கிற பாசிட்டிவ், இந்த வார்த்தை ஷுட் என்ன பண்ற? நெகட்டிவ்ல மாத்துற, முன்னாடி என்ன இருக்கோ அதை போடுற. இப்போ once the car was costly. அப்போ வாஸ் கொஷின் பாசிட்டிவ், அதை நெகட்டிவ்க்கு மாத்தியாச்சு. முன்னாடி பாரு, ப்ளூரல் ஃபார்மாக இருந்தால் தே போடுங்கன்னு சொன்னீங்க. ஓகே சார். ஜென்ரலாக ஏதாவது இருந்தால் அதை அப்படியே போடுங்கன்னு சொன்னீங்க. இந்த மாதிரி ஒன்ஸ் the car ஏதாவது ஒரு விஷயமா சென்டென்ஸ் மேக்கில் கொடுத்தா இட் போட்டுக்கோ. புரியுதா? ப்ளூரல் ஃபார்மில் காணப்பட்ட தே போட்டுக்கோ. ஜென்ரலாக டேக் என்ன கொடுத்துருக்கானோ அது காணப்பட்ட அதை அப்படியே போட்டுக்கோ. சப்போஸ் அதுவும் இல்லாமல் ப்ளூரல் ஃபார்மில் இல்லாமல் இருந்தால் என்ன சார் போடணும்? இந்த மாதிரி once the car, once upon the time, அந்த மாதிரி ஏதாவது ஒரு சென்டென்ஸ் ஃபார்மேஷனில் பெருசாக கொடுத்து என்ன சார் பண்ணணும்? இட் போட்டுக்கோ, முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். கொஷின் பாசிட்டிவ்ல இருந்தால் ஆன்சர் எப்படி நெகட்டிவ்ல எழுதணும், எட்டாவது புக்கில் இருக்கக்கூடிய விஷயங்கள். இப்போ அப்படியே பார், நெகட்டிவ்ல இருந்தால் எப்படி பாசிட்டிவ் எழுதணும். இந்த எக்ஸாம்பிளை நம்ம போன வீடியோலேயே பார்த்துட்டோம், அதனால இதை விட்டுருவோம். பாக்ஸில் என்ன இருக்கோ இப்போ நம்ம என்ன பண்ணுவோம், அதை சால்வ் அவுட் பண்ணுவோம். பாக்ஸில் இருக்கிறத பாரு, நெகட்டிவ் வார்த்தை ஆன்சரை பாசிட்டிவ்ல எழுதணும், முன்னாடி என்ன இருக்கோ அதை போடணும், போட்டாச்சு, கொஷின் மார்க் வந்துருச்சு, அவ்வளவுதான். இப்போ இதை பாரு, is not playing well. அப்போ நெகட்டிவ் வார்த்தை வந்துருச்சு, நெகட்டிவ் வார்த்தை வந்துருச்சு, ஃபுல்லாக அண்டர்லைன் பண்ணி வேர்பை. அப்போ இதை பாசிட்டிவாக மாற்றணும், அதை பாசிட்டிவாக மாற்றிருக்கேன். முன்னாடி என்ன இருக்கோ அதை போடணும், போட்டாச்சு. இப்போ இதை பாரு, நெகட்டிவ்ல இருக்கு, இதுவும் அதே மாதிரி பாசிட்டிவாக மாற்றுறேன், மாற்றிட்டு முன்னாடி என்ன இருக்கோ அதை பின்னாடி போடணும், போட்டாச்சு. அப்போ இதை பாரு, ஏதோ ஒரு பொண்ணு பேர் கொடுத்துருக்காங்க, நெகட்டிவ்ல இருக்கு, அதை பாசிட்டிவ்ல மாற்றி பொண்ணு பேர் இருக்கிறதுனால ஷீ போட்டிருக்கேன். ஏதோ ஒரு பேர் கொடுக்கலாம், சரி, ஏதாவது ஒரு பேர், பொண்ணு பேர் ஆண் பேரோ கொடுக்கலாம், எது வேணால் கொடுக்கலாம். பெண் பேராக இருந்தால் ஷீ, ஆண் பேராக இருந்தால் ஈ, அவ்வளவுதான். இங்கே பாரு, children should not watch TV too much. அப்போது நெகட்டிவ் இது, அதை பாசிட்டிவ்ல எழுதணும். சில்ட்ரன்ன்றது என்னன்னு பார்த்தோன்னா plural form. Singular and plural form video பார்த்துருக்கணும், அதை பார்த்தோன்னா உங்களுக்கு இது புரிஞ்சிடும். அப்போது சிங்குலரில் வந்து பார்த்தோன்னா சைல்டுன்னு இருக்கும், ப்ளூரல் ஃபார்மில் தான் என்ன மாறிடும், அது சில்ட்ரன்னு மாறிடும். அப்போ இது ப்ளூரல். ப்ளூரல் ஃபார்மில் தான் டேக் என்ன பண்ணணும்னு சொன்னால் தே பண்ணணும்னு சொன்னோன்னா அந்த டேகை போட்டு முடிச்சுக்கிறேன், அவ்வளவுதான். புரியுதா? புக்கில் இருக்கிறத நம்ம சால்வ் பண்ணுறோம். The most important, நம்ம கான்செப்டை தெரிஞ்சு விடக்கூடாது. புக்கில் என்ன இருக்கோ அதை சால்வ் பண்ணுறோம், சரியா? அடுத்து பாரு, இது பார்த்தாச்சு, நம்ம போன வீடியோவில் இதை பார்த்தாச்சு. இருந்தாலும் நம்ம என்ன பண்ணோம், இதை தெரிஞ்சு மட்டும் வச்சுக்கணும். அதுக்காக நம்ம என்ன பண்ணுவோம், திரும்ப அந்த டேப்லெட் காலம் ஃபார்மேட் மட்டும் எழுதிடுவோம். ப்ரெசன்ட்ல இருந்தால் டூ, முடிஞ்சு போச்சு. பாஸ்ட் இருந்தால் டிட், அதுவே வேர்போட எஸ் காணும்போது தான் டஸ். சரியா? இதை நம்ம தெரிஞ்சு வைக்கணும். போன வீடியோவில் எடுத்திருப்போம். இதை பார்த்து இப்போ இது கீழே இருக்கக்கூடிய எக்ஸாம்பிளை சால்வ் பண்ணுறேன் பாரு. இப்போ பாக்ஸில் என்னென்னலாம் இருக்கோ கேட்பாங்க ஐயா. இந்த பாக்ஸில் இந்த மாதிரி கொடுத்துருக்கக்கூடியதை மஸ்ட்டு நீ படிச்சுக்கணும். சரியா? கட்டாயம் படிக்கணும். இப்போ இங்கே பார், ஸ்பீக் ப்ரெசண்ட்டு. சரியா? அதனால என்ன போட்டிருக்கோம், ப்ரெசென்ட்டில் இருந்தால் டூ போடணும். கொஷின் பாசிட்டிவ், அதனால் நெகட்டிவ்ல எழுதியாச்சு. முன்னாடி என்ன இருக்கோ அதை பின்னாடி போட்டாச்சு. இப்போ அப்படியே இங்கே வா, சாம் இட்ஸ் வேர்போட எஸ் வந்திருக்கு, வேர்போட எஸ் வந்திருக்கு. கொஷின் பாசிட்டிவ்ல இருக்கு, அதனால நெகட்டிவ்ல எழுதியாச்சு. முன்னாடி ஒரு ஆணோட பேர் இருக்கு, அதனால ஈ போட்டாச்சு. அதோ ஒரு பெண்ணோட பேர் இருந்தால் ஷீ போட்டுக்கோ. இ லிவ்ஸ் வேர்போட எஸ் வந்துருச்சு, வேர்போட எஸ் வந்திருக்கு. கொஷின் பாசிட்டிவ் நெகட்டிவ்ல எழுதியாச்சு. முன்னாடி ஈ இருக்கு, அந்த ஈ போட்டாச்சு. கொஷின் ட்ரிங்க் பாசிட்டிவ், அப்போ question positive, answer should be negative. அப்போ ட்ரிங்க் ப்ரெசென்ட்ல இருக்கு, ப்ரெசென்ட்ல ஒரு வார்த்தை காணப்பட்டதுன்னா அப்போ பாசிட்டிவ்லேருந்து நெகட்டிவ் எழுதும் போது அது எழுதியாச்சு. முன்னாடி என்ன டேக் இருக்கோ அதை பின்னாடி போட்டாச்சு, அவ்வளவுதான். இப்போ இதை பாரு, I watch cricket. நான் கிரிக்கெட் என்ன பண்றேன், பார்க்குறேன். அப்போ இந்த வாட்ச்ன்றது என்னது, முதல்ல ப்ரெசன்ட். கொஷின் என்னது, பாசிட்டிவ். அப்போ ஆன்சர் should be negative. நெகட்டிவ்ல அதுக்கேற்ற மாதிரி மாற்றிக்கிட்டேன். மாற்றிட்டு முன்னாடி ஐ இருக்கு, அதை போட்டுக்கிட்டேன். அப்போ அழகா பார், ப்ரெசென்ட்ல இருந்தால் என்னவா மாற்றணும், வேர்போட எஸ்ஆர் இருந்தால் என்ன மாற்றணும், அதெல்லாம் இங்கே பார்த்துருக்கோம். இப்போ அப்படியே அந்த சைடு போ, அந்த சைடு பார்த்தோன்னா நம்ம என்ன பார்க்க போகிறோம், அப்படியே பாஸ்ட் மட்டும் ஒன்று பார்க்க, அதை பார்க்க போகிறோம். இது பாஸ்ட் வார்த்தை, முடிஞ்சு போன வார்த்தை. அப்போது நம்மளுக்கு தெரியணும், சார் என்னெல்லாம் முடிஞ்சு போன வார்த்தைன்னு எனக்கு தெரியணும், என்னெல்லாம் வேர்புன்னு தெரியணும். 8வது புத்தகத்தில் லாஸ்ட் புக்கு திருப்பின அப்படின்னா, இங்கிலீஷ் புக்கு திருப்பினா லாஸ்ட்டு 2 பேஜில் கொடுத்துருப்பான். V1, V2, V3 வெர்புன்னு கொடுத்துருப்பான். அதை முழுமையாக நீ என்ன பண்ணணும், தெரிஞ்சு மட்டும் வச்சுக்கோ. சரியா? முடிஞ்சு போன வார்த்தை. இப்போ முடிஞ்சு போன வார்த்தை இருந்தால் டிட்டு போடுவோம். அந்த கொஷின் பாசிட்டிவ்ல இருக்குது, ஆன்சரை நெகட்டிவ்ல எழுதணும். இது கொஷின் தப்புப்பா. ஸ்கூல் புக்கில் படிக்கும்போது கரெக்டாக கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோ. Question positive, answer should be negative. இது புக்கில் பிரிண்டிங் மிஸ்டேக். அப்போ இது என்ன பண்ணணும், முன்னாடி என்ன இருக்கோ அதை போடணும். போட்டு டேக் என்ன பண்ணணும்? கொஸ்டின் மார்க் போடணும், அவ்வளவுதான். இப்போ பிரிண்டிங் மிஸ்டேக் சரியா? இப்போ அடுத்து பார், இடி முடிஞ்சு போன வார்த்தை, இடி இஎன் அதெல்லாம் தான் முடிஞ்சு போன வார்த்தை. இது முடிஞ்சு போன வார்த்தை. அப்போ என்னது? பாஸ்ட்டு. அதனால பாஸ்ட் வார்த்தையை போட்டுட்டு முன்னாடி சாம்னு பேர் இ போட்டேன். இங்கேயும் பார், முடிஞ்சு போன வார்த்தை, முடிஞ்சு போன வார்த்தைன்றதுனால அதுக்கான கரெக்டான விஷயத்தை டேகை போட்டு அதுக்கு முன்னாடி என்ன பண்ணோம்? இதை போடணும், டேகை போட்டாச்சு. இதுவும் முடிஞ்சு போனது. அப்போ முடிஞ்சு போன வார்த்தை காணப்பட்டால் அதோட கரெக்டான விஷயத்தை போட்டுட்டு ரூல் படி போட்டுட்டு முன்னாடி என்ன இருக்கோ அதை போடுவோம், போட்டாச்சு. அதே மாதிரி ஐ வாட்சுடு இடி வந்துருச்சா? அப்போ முடிஞ்சு போன வார்த்தை, அப்போ முடிஞ்சு போன வார்த்தை காணப்படுவதால் நம்ம என்ன போடணும்? கட்டாயம் அதுக்கான ரூலை போட்டு முன்னாடி என்ன இருக்கோ அதை போடுவோம். சரியா? இது ரொம்ப கேர்ஃபுல்லாக படிச்சுக்கணும். அப்போது நம்ம பாக்ஸில் இருக்கக்கூடியதை கரெக்டாக சால்வ் அவுட் பண்ணிட்டோம். நான் போன வீடியோவில் சொல்லியிருப்பேன், பிரேவ்லி, ஆட்லி, இந்த ரேர்லி, ஸ்கேர்லி, இந்த மாதிரியான வார்த்தைகள்லாம் வந்து என்ன வார்த்தைன்னு சொல்லிட்டு உனக்கு நெகட்டிவ் வார்த்தை, ஆன்சரை பாசிட்டிவ்ல எழுதணும், அவ்வளவுதான். இப்போ இங்கே பாரு, இதை நான் சால்வ் பண்ணியிருப்போம் போன வீடியோவில். இது செல்டம் இதெல்லாம் சால்வ் பண்ணல, இது வேணால் சால்வ் பண்ணலாம். இங்கே பாரு, நெகட்டிவ் வேர்டு ஆன்சர் பாசிட்டிவ்ல எழுதணும். வேர்போட எஸ் வந்துருச்சு, அதனால் பாசிட்டிவ்ல எழுதிட்டேன். முன்னாடி ஈ இருக்கு, அதான் அந்த ஈயை போட்டேன். இப்போ இதை பார், இதை நம்ம பார்த்தாச்சு, ரேர்லி. அப்போ நெகட்டிவ் வார்த்தை இது, ஆன்சர் பாசிட்டிவ்ல எழுதணும். அப்போ இதை ஆன்சர் எழுதணும்னா வேர்போட எஸ் வந்திருக்கு, அதனால் அதுக்கேற்ற மாதிரி போட்டாச்சு. புரியுதா? அப்போ போட்டு முன்னாடி ஷீ இருக்கு, அதை போட்டாச்சு. இங்கே பாரு, நெகட்டிவ் வார்த்தை இது, அப்போ ஆன்சர் என்ன எழுதணும்? பாசிட்டிவ்ல எழுதணும். அப்போ ஸ்பீக் இது என்னது? ப்ரெசன்ட்ல இருக்கக்கூடியது, அதுக்கான டேகை கரெக்டாக போட்டு முன்னாடி ஃபர்ஸ்ட்ல என்ன இருக்கோ அதை டேகாக போட்டாச்சு. It told nothing. அப்போ நெகட்டிவ் சரியா? Answer should be positive. அப்போ இது முடிஞ்சு போன வார்த்தை, அதனால பாசிட்டிவ்ல இருக்கணுன்றதால டேகை கரெக்டாக அதுக்கேற்ற ரூல்ஸ் படி போட்டுட்டு முன்னாடி என்ன இருக்கோ அதை டேக்ல போட்டாச்சு. அப்போ கொஷினை படிக்கிறோம், கொஷினை படிச்சுட்டு அதுக்கேற்ற ஆன்சரை கரெக்டாக போடுறோம். இதுக்கு முந்தின வீடியோ ரூல்ஸ் எல்லாத்தையுமே நீ பார்த்தா தான் உனக்கு இது என்னவா இருக்கும்? கம்ஃபர்டபுளாக இருக்கும். அந்த வீடியோ பார்த்துட்டு இதுக்குள்ளவா. இப்போ நான் சொல்லியிருப்பேன் அந்த வீடியோவிலே என்னென்னு சொல்லியிருப்பேன், ஐஎம்னு வந்திருக்கு, ஐ ஆம் அ ஸ்டூடெண்ட். ஐஆம்னு வந்தால் என்ன போட? ஸ்பெஷல் கேஸ் ஆம்னு இருக்கும், அப்படியே போடக்கூடாது. என்ன பண்ணணும்? ஆர்ன்ட்டு தான் போடணும். போட்டிருக்காங்களா? ஒரு எடுத்துக்காட்டு. அதுவே I am not a student நெகட்டிவ்ல இருக்கு, நாட்டுல இருந்தால் நெகட்டிவ், பாசிட்டிவாக எழுதும் போது ஆம் போட்டுக்கலாம், பிரச்சனை கிடையாது. புரியுதா? பாசிட்டிவ்ல இருக்கும்போது நெகட்டிவ்ல எழுதும் போது ஆர்ன்ட்டு தான் போடணும். அதே நெகட்டிவ்ல இருக்கும்போது பாசிட்டிவ் எழுதும் போது போட்டுக்கலாம், பிரச்சனை கிடையாது. உனக்கு சொல்லிட்டேன், let's start ஆனவனே போட்டுக்கணும், ஷால்வி போட்டுக்கணும்னு சொன்ன போன வீடியோவில் கண்ணை மூடிட்டு போடு.
அதுக்கடுத்து சொன்னேன், ரெக்வஸ்ட் பண்ணுற மாதிரியோ இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் பண்ணுற மாதிரியோ கமாண்ட் பண்ணுற மாதிரியோ ஏதாவது உனக்கு ஒரு வார்த்தை வந்தால் will you போடு. ரீட் the book, புக்கை படி. அப்போ will you போட்டுக்கோ, புக்கை படி. இப்போ அடுத்து பாரு, எவ்ரி ஒன் is perfect சொல்லி நான் உனக்கு கரெக்டாக சொல்லி கொடுத்தேன். Every one, everybody, nobody, somebody, anybody எது வந்தாலும் டேக் என்ன எடுத்துக்கணும்? Take plural verb in tag, the most important. இப்போ இதுக்கு எடுத்துக்காட்ட இங்கே பார், எவ்ரி ஒன் is perfect. அப்போ நீ என்ன பண்ணணும்? டேகை ப்ளூரல் ஃபார்மில் ப்ளூரல் எடுக்கணும். எவ்ரி ஒன்னு வந்திருக்கு கொஷினில். அப்போ எவ்ரி ஒன், அப்போ இது என்னது? இது நம்மளை பொறுத்த வரைக்கும் என்னது இது? கொஷினில் எவ்ரி ஒன் வந்திருக்கு. அப்போ டேகை நம்ம என்ன பண்ணோம்? ப்ளூரல் ஃபார்ம் கரெக்டாக பார், take plural verb in tag. அப்போ வேர்பு ரொம்ப முக்கியமானது. இங்கே வேர்ப் is இருக்கு, அதை அதுக்கேற்ற மாதிரி நான் என்ன பண்ணியிருக்கேன்? கரெக்டாக ப்ளூரல் ஃபார்முக்கு ஏற்ற மாதிரி மாற்றிருக்கேன். கொஷின் பாசிட்டிவ், அதனால் நெகட்டிவ்ல மாற்றிட்டேன். மாற்றினதுக்கப்புறம் டேக் என்ன பண்ணிட்டேன்? ப்ளூரல் ஃபார்மில் கொடுத்துருக்கேன். அப்போது இருக்கக்கூடிய கண்டென்ட்டையும் நம்ம வேர்பையும் மாற்றணும். இருக்கக்கூடிய வேர்பையும் நம்ம என்ன பண்ணணும்? கரெக்டாக அதுக்கேற்ற மாதிரி மாற்றணும். சப்போஸ் சார், இப்போ சப்போஸ் இங்கே ஆஸ் இருக்குது சார், என்ன சார் மாற்றணும்? இங்கே ஆஸ் சப்போஸ் இருக்கு, என்ன சார் மாற்றணும்? ஆவுன்னு மாற்றணும் டேக்கில் போகும்போது. அப்போ இஸ்ன்னு இருக்கு, என்ன சார் மாற்றணும்? இப்போ பார்த்தோமே, இஸ்ன்னு என்ன மாற்றணும்? ஆறுன்னு மாற்றணும். சார் வாஸ் இருக்கு, என்ன சார் மாற்றணும்? வாறு மாற்றணும். மாற்றினதுக்கு அப்புறம் டேக் போடணும். இது ஒன்றே ஒன்று டிஃப்ரெண்ட். இதிலிருந்து நம்மளுக்கு கொஷின் ரைஸ் அவுட் பண்ண வாய்ப்பு இருக்குது. ஸ்கூல் புக்கில் என்ன இருக்கோ அதை மட்டும் படிச்சுக்கிட்டா போதும். இப்போ இங்கே பாரு சொல்லிட்டேன், இந்த ஸ்டார்ட் ஆனாவே வெளியே போட்டுக்கொண்டேன். டு not start ஆனாவே என்ன போட்டுக்கொண்டேன்? வெளியே போட்டுக்கோ, கண்ணை மூடிட்டு, அவ்வளவுதான். கடைசி வீடியோவில் ரெண்டுத்தையுமே சொல்லி கொடுத்துருப்பேன். திஸ் தட்டுன்னு ஆரம்பிக்குது, இந்த மாதிரிலாம் ஏதாவது ஆரம்பிச்சதுன்னா டேகை கரெக்டாக அதுக்கேற்ற மாதிரி அவங்க கொடுத்துருப்பாங்க. This article is very குட்னு ஆரம்பிக்குது, அப்போ இஸ் இருக்குது, அதை மாற்று this article. அப்போ ஃபுல்லாக நம்மளால் என்ன பண்ண முடியாது, ப்ளூரல் ஃபார்மில் கணக்கெடுக்கலாம் முடியாது, அதை அங்கே இருக்கிறதையும் போட முடியாது, அதனால் இட்டு போட்டுக்கோ, அவ்வளவுதான். இப்போ இதை பாரு, there is there are இருந்தால் கொஷின் என்னவோ அதுக்கேற்ற மாதிரி மாற்றிக்கோ. There are, அப்போ ஆரை அப்படியே ஆரின்ட்டா மாற்றிக்கோ, முன்னாடி தேர் இருக்கிறது தேர் போட்டுக்கோ. எட்டாவது புத்தகத்தில் காணப்படக்கூடியது. இப்போ நம்மளுக்கு எக்ஸசைஸில் இருக்கிறத தான் சால்வ் பண்ண போகிறோம். சரியா? முதல்ல ஒரு அஞ்சு அஞ்சு சால்வ் பண்ணுவோமா? கொஷினை பார், she is collecting stickers. Is வந்திருக்கு, நெகட்டிவ்ல மாற்று, மாற்றிட்டு முன்னாடி என்ன இருக்கோ அதை போடு. கொஷின் மார்க் அங்கேயே போட்டாங்க, அதனால நான் போடலை. இப்போ அப்படியே இங்கே வா, ப்ரெசன்ட் வார்த்தைப்பா இது. இப்போ ஸ்கூல் பசங்க போட்டித் தேர்வுக்கு படிக்கக்கூடிய அனைவரும் என்ன பண்ணலான்னு பார்த்தோன்னா இதை கரெக்டாக ஃபாலோ பண்ணி எழுதி வச்சுக்கோ. சரியா? ப்ரெசென்ட்டில் இருக்கு இந்த வார்த்தை. ப்ரெசென்ட்டில் என்ன போடுவ நீ?
கொஷின் பாசிட்டிவ், அப்போ ஆன்சர் should be நெகட்டிவ்ல இருக்கணும். முன்னாடி என்ன இருக்கு? வி, அதை அப்படியே போட்டு வேண்டியதுதான். இப்போ இங்கே பாரு, you have cleaned your bike. அப்போ இங்கே இது என்ன இருக்கு? கொஷினை அப்படி என்ன பண்ணுவேன்? பாசிட்டிவ் இருக்குதா, நெகட்டிவ் மாத்திரம் முன்னாடி என்ன இருக்கோ அதை போடுறோம். இப்போ இங்கே பாரு, இது நம்ம போட்டாச்சு, போன வீடியோவில் போட்டிருப்போம், இருந்தாலும் போடுவோம். நெகட்டிவ் சென்டென்ஸ் பாசிட்டிவ்ல எழுது. ரெண்டு பேருக்கு கொடுத்துருக்காங்க, அப்போ ரெண்டு பேருன்றதால ப்ளூரல் ஃபார்மில் எழுதியிருக்கும். புரியுதா? இப்போ இங்கே வா, அப்படியே இதை பார். பீட்டர் பிளேடு, முடிஞ்சு போன வார்த்தை, முடிஞ்சு போன இடி வார்த்தை முடிஞ்சு போச்சு, பாஸ்ட். அப்போ இது பாஸ்ட் வார்த்தை இருக்கிறதுனால என்ன பண்ணுவோம்? டிட்டு போடுவோம். கொஷினை பாரு, பாசிட்டிவ்ல இருக்கு, ஆன்சர் should be negative. அப்போ பீட்டர்ன்ற ஒரு ஆண் பேரு, அதனால ஈய போடு. There are going. அப்போ அழகா என்ன பண்ற? கொஷின் பாசிட்டிவ்ல இருக்கு, நெகட்டிவ்ல மாத்து. நெகட்டிவ்ல மாத்துனதுக்கு அப்புறம் முன்னாடி என்ன இருக்கோ அதை அப்படியே போட்டுக்கோ. இப்போ இங்க பாரு, இங்க பாரு, கொஷின் should be negative, அப்போ ஆன்சர் should be positive. அப்போ அப்படியே ஆன்சரை பாசிட்டிவ்ல மாத்து. முன்னாடி என்ன இருக்கு? ஒரு பேர் இருக்கு, ஆண் பேராக இருந்தாலும் ஈ, பெண் பேராக இருந்தாலும் சி, அவ்வளோதான். புரியுதா? அழகா புக்கில் இருக்கிறத சால்வ் பண்ணியிருக்கும். இது கீழே இருக்கு, இன்னும் கீழவும் இருக்கு. நம்ம ரொம்ப முக்கியமானதில் பார்க்கணும். இங்கே பாரு, இந்த எட்டாவது கேள்வி பாரு. கொஷின் should be positive, அப்போ ஆன்சர் should be negative. அப்போ கரெக்டாக என்ன பண்ண போதும்? நெகட்டிவ்ல மாத்திரம் போதும். சரியா? நெகட்டிவ்ல மாத்திரம் போதுமானது. அதை எடுத்து பாரு, ஒரு பையன் வில் வந்திருக்கு, இது நெகட்டிவ்ல மாற்றும் போது என்னவா மாறும் நம்மளுக்கு? ஒரு பையன் பேரு, ஒரு பையன் பேரு. I am clever boy, I am smart boy, I am அப்படின்னு வந்திருந்தா நீ என்ன போடணும்? அதை ஆம்னு வந்திருக்கு, ஆம் நாட்னுலாம் போடக்கூடாது, ஆரின்டை தான் போடணும். ஆரின்ட்டை போட்டு முன்னாடி என்ன டாக் இருக்கு பார்த்து கரெக்டாக அதுக்கேற்ற மாதிரி போடணும். இப்போ இங்கே பாரு, எட்டாவது புக்கில் பாரு, இவ்வளோ சூப்பராக கொடுத்துருக்கான் பாரு பசங்களுக்கு, அழகா ஆப்ஷனோட கொடுத்துருக்கான். அப்போ இதை நம்மளை கட்டாயமாக கேட்பான். அழகா பார்க்கணும், ஆன்சரை மட்டும் போடுறோம். அஞ்சு அஞ்சு கேள்வியாக போடுவோம் வாங்க. அழகா பாரு, கொஷின் பாசிட்டிவ், கொஷின் பாசிட்டிவான முதல்ல கண்டுபிடிச்சிடு. Is still sleeping, இன்னும் தூங்கிட்டு இருக்கா. கொஷின் பாசிட்டிவ், நோ not, அதெல்லாம் எதுவுமே வரல. அப்போ ஆன்சர் இதில் இருக்கணும், நெகட்டிவ்ல இருக்கணும். பாசிட்டிவாக இருக்க வார்த்தையை அடிச்சு விட்டுறணும், அந்த மாதிரி போடணும். இப்போ இங்கே இஸ் இருக்கா, அப்போ என்ன பண்ணணும்? முன்னாடி என்ன இருக்கு? இ. அப்போ ஆன்சர் இது.
இப்போ இதை பாரு, கோ ப்ரெசண்ட்டில் இருக்கு. ப்ரெசண்ட்டில் இருந்தால் என்ன பண்ணும்? டூ போடணும். கொஷின் பாசிட்டிவ்ல இருக்குது, நெகட்டிவ்ல போடணும். அதனால இது வரும். முன்னாடி யூ வருமா? நான் சொல்லிட்டேன், லெட்ஸ் வந்தால் கண்ணை மூடி என்ன பண்ணு? ஷால்வி அடிச்சு விடு, படிக்கணும்னு அவசியமே கிடையாது. கொஷின் பார் நெகட்டிவ்ல இருக்கு, அப்போ ஆன்சர் வந்து என்னவா இருக்கணும் உனக்கு? பாசிட்டிவ் will. முன்னாடி என்ன இருக்கு? வி இருக்கு, அதை அப்படியே போட்டுக்கோ. அப்போ ஆன்சர் பி. அதுக்கடுத்து பாரு, நோபடி கால்டு, இது கேட்ட கேள்வி. நோபடி கால்டு இது கேட்ட கேள்விவா? நோபடி நோ வந்துருச்சு, கரெக்டா? அப்போ அது என்னது? நெகட்டிவ். நோபடி நோ வந்துருச்சு, அப்போ இது நெகட்டிவ். அப்போ ஆன்சர் எதில் இருக்கணும்? பாசிட்டிவ்ல காணப்படணும். ஆன்சர் பாசிட்டிவ்ல இருக்கணும். இப்போ இது முக்கியமான கொஸ்டின், அதனால உனக்கு என்ன பண்றேன், அழகாக காட்டுறேன் இதை. நோபடி நெகட்டிவ், ஆன்சர் பாசிட்டிவ்ல இருக்கணும். அடுத்து பேர் கால்டு, இடி முடிஞ்சு போன வார்த்தை. முடிஞ்சு போன வார்த்தை வந்து நம்ம என்ன போடுவோம்? டிட். அதே மாதிரி உனக்கு சொல்லிட்டேன், நோபடி எவ்ரிபடி அதெல்லாம் வந்தால் டேக் எதில் போடணும்னு சொன்ன ப்ளூரல் ஃபார்மில் போடணும். டேகை ப்ளூரல் ஃபார்மில் போட்டப்ப ஆன்சர் சி. இப்போ இது கேட்ட கேள்வி ரொம்ப முக்கியமானது, நோபடி கால்டு. சரியா? அடுத்த அஞ்சு கீழே பாருங்க, பாசிட்டிவ், அப்போ answer should be negative. நெகட்டிவ்ல ஆன்சரை சேஞ்ச் பண்ணி முன்னாடி என்ன இருக்கோ அதை போடுவோம். இப்போ answer B. We must lock the doors. அப்படியே என்ன பண்ற? Question positive, answer should be negative. முன்னாடி என்ன இருக்கோ அதை அப்படியே போடுவோம், அதை வச்சு கண்டுபிடிச்சிடலாம். அப்போ முன்னாடி என்ன இருக்கோ அதை வச்சு கூட நம்ம கண்டுபிடிக்கலாமா சார்? கண்டுபிடிக்கலாம். பழக பழக பாலும் புளிக்கும். அந்த மாதிரி என்ன ஆகும், போட போட உனக்கு எல்லாமே ஈஸியாகிடும், வேற ஒன்றும் கிடையாது. ஐ ஆம் ரைட், ஐ ஆம் வந்துட்டாவே சொல்லிட்டு என்ன பண்ணணும்னு ஆறுன்ட்ட போடு. சரியா? இது வந்து கொஞ்சம் கொஷின் ஆப்ஷன் தப்பு. சரியா? ஸ்கூல் புக்கில் டைப்பிங் மிஸ்டேக்கு. நல்லா பாரு, கொஷின் பாசிட்டிவ் ஐயா, ஆன்சர் நெகட்டிவ்ல போடணும்ப்பா. ஓகே, முடிஞ்சு போன வார்த்தை. அப்போ நெகட்டிவ்ல எழுதாம என்ன எழுதணும்? நீ எழுதிட்டு முன்னாடி யூ இருக்கு, அதை போடணும். சரியா? இது கொஷின் டைப்பிங் மிஸ்டேக், இங்கே நாட்டு விட்டாங்க. சரியா? டைப்பிங் மிஸ்டேக் ஸ்கூல் புக்கில். இதை பார்த்து மாணவர்கள் குழம்பாதீர்கள், இதை பார்த்து மாணவர்கள் யாரும் குழம்பக்கூடாது. இது டைப்பிங் மிஸ்டேக். இங்கே NOT நாட்டை வந்து போட விட்டுட்டாங்க, அவ்வளவுதான். இப்போ இதை பார், நெகட்டிவ்ல இருக்குது, அப்படியே பாசிட்டிவ்ல எழுதுவோம், முன்னாடி என்ன இருக்கோ அதை அப்படியே போடுவோம். இப்போ ஆன்சர் தான், முடிஞ்சு போச்சு. எவ்வளோ எளிய முறையில் இருக்கு பார். அப்போ நீ இதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய கொஷின் டேக் ரூல்ஸை நீ படிச்சாதான் உனக்கு இதை போட முடியும். சரியா? இங்கே பாரு, பாசிட்டிவ் நெகட்டிவ் எழுதியாச்சு, ஆணோட பேர் அதை குறிப்பியாச்சு. கொஷின் பாசிட்டிவ் நெகட்டிவ்ல எழுதியாச்சு, முன்னாடி என்ன இருக்கோ அதை போட்டாச்சு. இங்கே பாரு, நெவர், அது நெகட்டிவ் வார்த்தை.
நெகட்டிவ் வார்த்தை, அப்போ ஆன்சரை பாசிட்டிவ் எழுதணும். அதனால வில் அப்படியே போட்டுட்டு முன்னாடி ஒரு பொண்ணோட பேர் குறிக்குது, அதனால ஷீ போட்டிருக்கோம். சொல்றது புரியுதா? அது நெகட்டிவ் வார்த்தை பாசிட்டிவ் எழுதியிருக்கும், அவ்வளவுதான். 12th புக்கில் இருக்குது ஐயா இதெல்லாம். நம்மளுக்கு கட்டாயமாக கேள்விகள் உண்டு. இங்கே பாரு, ஒரு பொண்ணு வேர்போட எஸ் வருது, அதனால் அதுக்கேற்ற ரூல்ஸை போட்டுட்டு முன்னாடி ஒரு பொண்ணோட பேர் ஷீ. அதே மாதிரி பார், இங்கே ப்ரெசென்ட்ல இருக்கு, அதை போட்டாச்சு. முன்னாடி கேர்ள்ஸ் நிறைய பேர், அதனால டேகை ப்ளூரல் ஃபார்மில் கொடுத்துருக்கேன். இது முடிஞ்சு போன வார்த்தை, அதனால முடிஞ்சு போன டேகை போட்டு முன்னாடி பொண்ணோட பேர் ஷீ போட்டிருக்கோம். நம்ம என்ன விதிகளை சொல்லி கொடுத்தோமோ அது எல்லாத்துக்கும் அப்ளிகேபிள் ஆகும். அதுக்கு தான் நம்ம எக்ஸசைஸை காமிச்சு கொடுத்துட்ருக்கோம். அப்படிங்க எல்லாமே இருக்கும் பாரு. இந்த ரூல்ஸ் இங்கே இருக்கும், இங்கே இருக்கும் இந்த ரூல்ஸு. இந்த மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் பார்த்தோன்னா இது பார்க்கலாம், இது பார்க்கணும். இது ரொம்ப முக்கியமான கான்செப்ட். இது முக்கியமான கான்செப்ட். இது மாணவர்களுக்கு குழம்பும் பார்க்கும்போது. நோபடி ஹாஸ் அரைவ்டு, நல்லா பார்த்துக்க. கொஷின் நோபடி, அப்போ negative, answer should be positive. புரியுதா? அப்போ இப்போ நம்ம என்ன பண்ணுவோம்னு பார்த்தோன்னா, இது அப்படியே என்ன பண்ணுவோம், அப்படியே மாற்றி போடுவோம். நான் சொன்னேன், நம்ம வேர்பையும் சூட்டபிளுக்காக ஏற்ற மாதிரி இருந்தால் மாற்றிக்கணும். நோபடி கால்டு, அதில் வேர்பு வரல, சரியா? நோபடி கால்டுன்னு போன இதில் காமிச்ச எட்டாவது புக்கில் இப்போ இதுக்கு முன்னாடி அதில் வரல. ஆனால் இதில் வேர்பு வந்துருச்சு. அப்போ இதை மாற்றணும். அப்போ இதை மாற்றிருக்காங்க. இங்கே புரியுதா? மாற்றிருக்காங்க. இதை மாற்றினதுக்கு அப்புறம் டேகை ப்ளூரல் ஃபார்மில் கொடுக்கணும். அதனால் டேகை ப்ளூரல் ஃபார்மில் கொடுத்துருக்காங்க. என்ன சொன்னேன்? ஆஸ் இருந்தால் என்ன மாற்றணும்னு ஆவு, இஸ் இருந்தால் என்ன மாற்றணும்னு சொன்னேன் ஆறு, வாஸ் இருந்தால் என்னவா மாற்றணும்னு சொன்னேன் வேறு. இதெல்லாம் நோபடி இந்த மாதிரி காணப்படும் பட்சத்தில் வேர்பு காணப்பட்டால் மாத்து, இல்லை மாத்தாத. நோபடி, எவ்ரிபடி, எவ்ரி ஒன்லாம் பார்த்தோம்ல, அந்த மாதிரி வேர்பு காணப்பட்டா மாத்து, காணப்படலாம் பிரச்சனை நம்மளுக்கு கிடையாது. சரியா? இதை கரெக்டாக கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும். இப்போ இங்கே வர் வில் வந்திருக்கா, பாசிட்டிவ் நெகட்டிவ் எழுதியாச்சா, எவ்ரி ஒன் வந்திருக்கா, அப்போ ப்ளூரல் டேக் போட்டாச்சு, அவ்வளவுதான். சரியா? எது எதெல்லாம் உனக்கு கன்ஃபியூஸ் ஆகுமோ அதை மட்டும் என்ன பண்ணுறேன், நல்லா சொல்லி கொடுத்துக்கிறேன். இப்போ இதை சொன்னல, எ லிட்டில் எ ஃபியூ போன மூணாவது வீடியோவில் சொல்லியிருப்பேன், அந்த வீடியோவில் சொல்லியிருப்பேன். Question tag rules and regulation வீடியோவில் சொல்லியிருப்பேன். இங்கே பார், இதை பார், the most important concept, a little, a few, அதெல்லாம் பாசிட்டிவ். அப்போது எ லிட்டில் எ ஃபியூ அதெல்லாம் பாசிட்டிவ். அப்போ ஆன்சர் எதில் எடுத்துக்கணும் நீ? நெகட்டிவ். அதனால் இப்போ இந்த வேர்ப் என்ன பண்ணிட்டேன், நெகட்டிவ்ல மாற்றிக்கிட்டேன். டேக் என்ன பண்ணிட்டேன், நிறைய இருக்குது, அதனால் என்ன பண்ணிட்டேன், ப்ளூரல் ஃபார்மில் போட்டு முடிச்சிட்டேன்.
வெறும் லிட்டில் ஃபியூ அப்படின்னு வந்தால் அது என்னது சொன்ன உனக்கு? நெகட்டிவ்னு சொன்ன ஆன்சரை பாசிட்டிவ்ல எடுக்கணும். வெறும் லிட்டில் தான் கொடுத்துருக்காங்க. அப்போ இது நெகட்டிவ் சென்டென்ஸ், ஆன்சர் பாசிட்டிவ்ல வரணும். அப்படியே கொஷினை படி. கொஷினை படிக்கும் போது என்ன போடுவ? அப்படியே போட்டு என்ன போடுவ? முன்னாடி லிட்டில் ஃபியூலாக இருந்தால் என்ன பண்ணுவோம்னா கொஷினை டேக் எதில் போடணும்னா ப்ளூரல் ஃபார்மில் போடணும். ப்ளூரல் ஃபார்மில் போட்டு முடிச்சாச்சு. போன வீடியோவில் சொல்லியிருப்போம்பா, ஏ லிட்டில் ஏ ஃபியூன்னு வந்தால் positive, answer should be negative. வெறும் லிட்டில் வெறும் ஃபியூன்னு தான் negative, answer should be positive. பேசிக்காக நம்ம சொன்ன எல்லாத்தையுமே கொடுத்துருப்பாங்க இங்கே. இப்போ நம்மளுக்கு மெயினாக இந்த 15 இதுவும் சால்வ் பண்ணணும். அதுதான் நம்மளோட main target. The childrens are very happy today. இங்கே என்ன வந்திருக்கு? ஆர். அப்போ நெகட்டிவ்ல மாற்றும் போது என்ன ஆகும்? சில்ட்ரன் ப்ளூரல். அதை எடுத்து பார், இது நெகட்டிவ்ல இருக்கு, ஆன்சரை பாசிட்டிவ்ல எழுதணும். முன்னாடி என்ன இருக்கோ அதை போடணும். முன்னாடி என்ன இருக்கோ அதை போடணும். என்ஜாய்டு முடிஞ்சு போச்சு, முடிஞ்சு போன வார்த்தை. கொஷின் பாசிட்டிவ்ல இருக்கு, ஆன்சரை நெகட்டிவ்ல எழுதணும். முன்னாடி என்ன இருக்கோ அதை போடணும். லெட்ஸ்னு வந்து கண்ணா மூடிட்டு போட சொல்லிட்டேன், ஷால்வியே போட்டு விடு. இதில் ஆரம்பிச்சாவே கண்ணை மூடிட்டு ஷால்வி போட்டுடணும். My mother rarely சொல்லிட்டேன், ஆட்லி, ரேர்லி, ஸ்கேர்லி, இது எல்லாம் நெகட்டிவ் வார்த்தைகள். அப்போ ஆன்சர் பாசிட்டிவ்ல இருக்கணும். வேர்போட எஸ் வந்துருச்சு, அப்போ ஆன்சர் பாசிட்டிவ்ல போட்டிருக்கேன். போட்டுட்டு முன்னாடி என்ன இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி போடணும். சரியா? முன்னாடி என்ன இருக்கு? மை மதர்ன்னு இருக்கு. அதனால டேக் என்ன பண்றேன் நான் ப்ளூரல் ஃபார்ம்ல போடுறேன். சரியா? இப்போ இங்க பார், somebody must build, somebody, nobody, இந்த மாதிரி ஏதாவது இந்த மாதிரியான வார்த்தைகள்லாம் வந்தால் நான் இப்போ டேக் கரெக்டாக போட சொல்லியிருக்கேன். அப்போ அழகாக என்ன பண்ணேன், இதை அப்படியே நெகட்டிவ்ல மாற்றிட்டு டேக் என்ன பண்ணேன், ப்ளூரல் ஃபார்மில் போட்டுரு. சரியா? அதை எடுத்து பாரு, நெவர் நெகட்டிவ் வேர்டு. அப்போ நெகட்டிவ் வேர்டில் ஆன்சரை பாசிட்டிவ்ல எழுதணும். அப்போ ஆன்சரை பாசிட்டிவ்ல எழுதும் போது வேர்போட எஸ் வந்திருக்கு. வேர்போட எஸ் வந்து என்ன போடணும்? நீ ஆணோட பேரு பெண்ணோட பேராக இருந்தால் அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்கணும். ஐ ஆம், ஐ ஆம்னு வந்துட்டாவே கண்ணை மூட்டை என்ன போடு, அருன்ட்டு ஐய போட்டுக்கோ. சரியா? அருன்ட்டு ஐய போட்டுக்கோ. இங்கே பாரு, my mother rarely travels by bus. இங்கே ரேர்லி இருக்குது நெகட்டிவ், இங்கே நெவர் இருக்குது நெகட்டிவ். ரேர்லி நெகட்டிவ் இருக்கிறதுனால அதுக்கு பக்கத்தில் இருக்க என்ன வேர்பு வருதோ அதை பார்த்தேன். இங்கே நெவர் என்ன இருக்கோ அது பக்கத்தில் என்ன வேர்பு இருக்கோ அதை பார்க்கணும். எப்பவுமே பக்கத்து பக்கத்தில் மாட்டிக்கும். சரியா? பக்கத்து பக்கத்து வார்த்தையில உனக்கு என்ன ஆகும், நிறைய எல்லாத்தையும் மாட்டிக்கும். இங்கே மை மதர்ன்னு இருக்கிறதால இட்ஸ் வரணும், இட்ஸ் கூட போகலாம். சரியா? இட்ஸ் கூட போடலாம். இப்போ இங்கே பார், நான் சொல்லிட்டேன் உனக்கு, டு நாட்னு வந்தாவே கண்ணை மூட்டை என்ன போடு, வில் யூவை போட்டுக்கோ.
கண்ணை மட்டும் will you போட்டுக்கோ. 9 சால்வ் பண்ணியிருக்கோமா? இப்போ 10வது பாரு, இஸ் இருக்கு. அப்போ கண்ணை மட்டும் என்ன பண்ணலாம்? இஸ்ன்ட் தேர். நெவர் இருக்கு, negative sentence, answer should be positive. அப்போ கேன் தான் நான் என்ன பண்ணணும்? நெகட்டிவ்ல மாற்று. நெகட்டிவ்ல மாற்றுனதுக்கப்புறம் என்ன பண்ணு? கரெக்டாக என்ன பண்ணு? பாக்டீரியான்னு முடிச்சிரு. சரியா? இப்போ பாக்டீரியான்னு இருக்கு. அப்போ என்ன பண்ணணும்? பாக்டீரியாஸ் பாக்டீரியான்லாம் போட முடியாது. நம்ம என்ன பண்ணுவாங்க? ஒன்று டேக் ஹெட்ஸ் போட்டு முடிச்சிரு. I am not, அப்போ நாட்டுன்னு இருக்கு, அதனால ஆம் ஐ போட்டால் போதும். முடிஞ்சு போன வார்த்தை, முடிஞ்சு போன வார்த்தை வந்து என்ன பண்ணும் நீ? Question should be positive, answer should be negative. அப்போ நிறைய பாய்ஸ், அதனால டேக் ப்ளூரலில் போடுறோம். சரியா? இலைகள் உதிர்கிறது, அப்போ இது ப்ரெசன்ட்ல இருக்கிறது. அப்போ ப்ரெசன்ட் வார்த்தையை போட்டுட்டு கொஷின் பாசிட்டிவ்ல இருக்கு, நெகட்டிவ்ல போட்டுக்கோ. ஒரு இலையில நிறைய இலை இருக்கு, அதனால டேகும் ப்ளூரலில் போட்டுக்கோ. சரியா? இப்போ நம்ம கொஷினை பார்க்குறோம். ஏ லிட்டில் எஃப்யூ இருந்தால் பாசிட்டிவ், அப்போ ஆன்சர் should be நெகட்டிவ்ல எழுதுறோம். நெகட்டிவ்ல எழுதிட்டு நம்ம என்ன பண்ணுறோம்? முன்னாடி என்ன இருக்கோ அதை போடுறோம். சரியா? இப்போ இங்கே பார்த்துக்க, இதை மட்டும் கரெக்டாக லாஸ்ட் டேர்னை மட்டும் பார்த்துக்கோ. இதுதான் லாஸ்ட்டு, இதை மட்டும் மறக்காத, இதை மட்டும் படித்து வச்சுக்கோ. ஏ லிட்டில் எஃப்யூ பாசிட்டிவ், அதை மட்டும் கரெக்டாக பார்த்துக்கோ. வெறும் லிட்டில், வெறும் ஃபியூ, வெறுமா வந்து அது நெகட்டிவ். சரியா? நம்ம எக்ஸசைஸில் இருக்கிறது என்ன பண்ணியிருக்கோம்? அழகாக சால்வ் அவுட் பண்ணியிருக்கோம். இதை மட்டும் பார்த்து வச்சுக்கோ. அடுத்த வீடியோவில் சிறப்பான டாப்பிக்கை பார்ப்போம். நன்றி, வணக்கம்.